அன்பர்களே, இன்று சனிக்கிழமையோடு கோகுலாஷ்டமி வேறு. அதனால் தஞ்சாவூர் ஸ்ரீ பூலோக கிருஷ்ணர் திருக்கோயிலுக்கு போவோமே. இது தஞ்சாவூர் பெரிய கோவிலிருந்து சுமார் 3/4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேலராஜ வீதி கல்யாண சுந்தரம் மேல்நிலைப்பள்ளி அருகில் அமைந்துள்ளது. தஞ்சையில் உள்ள பஞ்ச கிருஷ்ண தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோவில் பூலோக கிருஷ்ணர் கோவில் என பெற்றாலும் தேவியருடன் ஸ்ரீ யக்ஞநாராயண பெருமாளே கருவறையில் உள்ளார். இவர் தெற்கு நோக்கி உள்ளார். மேற்கு நோக்கி தனி சன்னதியில் பாமாருக்மணி சமேதராக பூலோக கிருஷ்ணர் காட்சி தருகிறார். ஒரு சமயம் தீவிர வைஷ்ணவர் ஒருவர் பெருமாள்கிட்ட, கலியுகத்தில் அனைவராலும் யாகம் பண்ண முடியாது என்பதனால் யாகம் செய்த பலன் எப்படி கிடைக்கும் அப்படின்னு கேட்டார். அன்றிரவு அவரது கனவில் தோன்றிய திருமால் தற்போது கோவிலில் உள்ள இடத்தை உணர்த்தி, இங்கு புதையுண்ட என் விக்கிரகத்தை எடுத்து ஆலயம் எழுப்பிடு, இங்கு யக்ஞ நாராயணராக நான் காட்சி தருவேன், வசதி இல்லாதவர்களை இங்கு வந்து துளசி மாலை சாற்றி வழிபட்டாலே அவர்களுக்கு யஜ்யம் செய்த பலனை தருவேன் அப்படின்னு சொன்னார். அடுத்த நாளே மன்னர் உதவியோடு பூமியை தோண்டி யக்ஞ நாராயணரையும் கிருஷ்ணர் ஆகிய 2 திருமேனிகளையும் எடுத்தார். ஆலயம் எழுப்பி கருவறையிலே யக்ஞ நாராயணரையும் அருகே தனி சன்னதியிலே பூலோக கிருஷ்ணரையும் பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். மராட்டிய மன்னர்கள் இஷ்ட தெய்வம் இந்த பூலோக கிருஷ்ணர். தெற்கு நோக்கிய 3 நிலை ராஜகோபுரம். இதற்கு நேர் எதிரே ஆனந்த தாண்டவ ஆஞ்சநேயர். ராஜகோபுரம் கடந்தால் பலிபீடம், கருடாழ்வார் சன்னதியும் உள்ளது. மேற்கு சுற்றிலே தேவ கன்னியர் சன்னதி உள்ளது. இவளுக்கு தீபமேற்றி வழிபட்டால் நல்ல மணவாழ்க்கை அமையும். மகாமண்டபத்திலே ஆஞ்சநேயர் உள்ளார். படிகள் ஏறி சென்றால் சிறிய முன்மண்டபத்திலே தன்வந்திரி, சஞ்சீவி அனுமார், ஆண்டாள், 2 நாகர்கள், 5 ஆழ்வார்கள் சன்னதிகள் உள்ளன. அர்த்த மண்டபம் தாண்டி கருவறையில் ஸ்ரீதேவி பூஜையோடு ஸ்ரீ யக்ஞ நாராயண பெருமாள் காட்சி தருகிறார். இவருக்கு திருவோண நாளிலே ஏகாதசி, சனிக்கிழமைகளிலே அவரவர் ஜென்ம நட்சத்திர நாட்களிலே திருமஞ்சனம் செய்து நெய் தீபம் ஏற்றி வஸ்திரம் சாற்றி துளசி அர்ச்சனை செய்து வழிபட்டால் யாகம் செய்த பலன் மற்றும் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டிடும். மகாமண்டபத்திற்குள்ளே கிழக்கே தனி சன்னதியில் ருக்மிணி பாமா சமேத ஸ்ரீ பூலோக கிருஷ்ணர் மேற்கு நோக்கி நின்ற கோலத்திலே சேவை சாதிக்கிறார். இவர் வேண்டுவன அருளும் அனுக்கிரக மூர்த்தி. இவருக்கு ரோகிணி நாளிலே அபிஷேகம் செய்து தீபமேற்றி வழிபட்டால் மணப்பேறு கிட்டிடும். நம்மாழ்வில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் தீர ஞாயிற்றுக்கிழமைகளில் இரு பெருமாளுக்கும் 18 அகல் தீபமேற்றி 18 முறை வலம் வந்து வழிபட்டால் பிரச்சனைகள் தீர்ந்திடும். இங்கு ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும். மேலும் தமிழ் வருடப்பிறப்பு, திருவோணம், ரோகிணி, மூலம், அஷ்டமி, அமாவாசை, ஏகாதசி, ஆடிப்பூரம், கோகுலாஷ்டமி, புரட்டாசி சனிக்கிழமைகள், தீபாவளி, வைகுண்ட ஏகாதசி, மாசிமகம் போன்றவை விழா நாட்கள். வைகாசி கருட சேவையில் பூலோக கிருஷ்ணரும் உலா வருவார். நமது இன்னல்கள் போக்கி நல்லன எல்லாம் தரும் தஞ்சை ஸ்ரீ பூலோக கிருஷ்ணரையும் ஸ்ரீ யக்ஞ நாராயண பெருமாளையும் வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் கிருஷ்ணாய நமஹா. ஓம் நமோ நாராயணாய.